சொல்றதை பொறுத்தா நான் சேருவது இருக்கிறது. இந்த பாட்டு நீங்க இப்படி பார்த்திருப்பீங்களான்னு தெரியல. அந்த தும்பி பாட்டுல பா இப்படி பாடுறார். நான் தனக்கு அன்பின்மை நானும் தானும் அறிவோம், தான் என்னை ஆட்கொண்டது எல்லாரும் தாம் அறிவார். ஆன கருணையும் அங்கு உற்றே தான் அவ என்னை கோன் என்னை கூட சென்றுதாய் கோத்தும்பி. கோன் என்னை கூடுமாறு சென்றுதாய் கோத்தும்பி. பிரியுமாறு சொல்லிடாத குந்தும்பி, கூடுமாறு சென்றுதாய் கோத்தும்பின்னு ஒரு பாட்டில் இருக்குது. மீதி இருக்கிறதெல்லாம் வெவ்வேறு வகையா சொல்லியிருக்கிறார். அந்த தலைவனை பிரிந்து நான் நிற்கிறேன், நீ என்னை பத்தி சொல்ல, அவர் என்னை வந்து பார்த்து அவர் இனிமேல் பிரியாதிருக்கிற நிலையை நான் பெற வேண்டும் அப்படின்னு வண்டை பார்த்து சொல்லி அனுப்புனார் மாணிக்க வாசக பெருமான்.